Hello friends, Siragadikka Aasai இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன் கலாட்டா எபிசோட்டாக இருந்துச்சு. இப்போ முத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கார் ஸ்டாண்டில் இருக்காங்க. அந்த முருகன் சொல்லிட்டு மீனாக்கு பின்னாடி சுற்றுறாங்களா, அவங்க வராங்க. நீங்கள் சொன்ன மாதிரி பேசின மீனா வந்து கோவப்பட்டு போயிட்டாங்க அப்படிங்கும்போது இன்றைக்கி புதுசாக ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஒரு மாதிரி ஃபன் கலாட்டாவும் போய்கிட்டு இருக்கு. இந்த விஷயம் எப்போ மீனாவுக்கு தெரியுதோ அப்போ முத்துக்கு நல்லா வந்து திட்டு விழுவோம் அப்படிங்கிறது சூப்பரான ஒரு மூமெண்ட் தான். ஒரு மாதிரி காமெடி எபிசோட்டாக போகுது. கடைசியில் விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் சீதாவை கல்யாணம் பண்ணுவாங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த ஸ்டோரின்னு வச்சுக்கலாம். இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ மனோஜ் வந்து விஜயாவை தனியாக கூட்டிகிட்டு போய் ஏற்கனவே வந்து அந்த ஜோசியரை பார்த்தது, அந்த முட்டை மந்திரிச்சு வச்சது, இதெல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கு என்ன பரிகாரம்லாம் சொல்கிறாங்க. ஆனால் விஜயா கொஞ்சம் கோவமாக பேசிட்டு அப்படி இப்படின்னு சொன்னாலும் அப்படியே வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது பார்த்தோம்னா ஃபேன் கீழே விழுவுது. இப்போ பயந்து போகிறாங்க. ஒரு வழியாக பரிகாரத்தை செய்கிறதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. அவங்க உள்ளார பேசி முடிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தோம்னா வீட்டில் தண்ணி வரல அப்படிங்கிற விஷயத்த எல்லாம் மாறி மாறி வந்து சொல்கிறாங்க. இப்போ முத்தும் வந்து மீனா எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மோட்ரு வீணாக போச்சு அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. அது விஷயமா எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு வந்து எல்லா வேலையும் சரி பண்ணுங்கிறாங்க. இப்போ எல்லாம் தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. தண்ணி எடுத்து வந்ததுக்கப்புறம் எலக்ட்ரிஷியன் வந்து அதெல்லாம் சரி பண்ணுறாரு. சரி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் மோட்ரு இதுக்கு இப்போ சாமான் வாங்கிட்டு வரேன், அது வரைக்கும் யாரும் இதை ஆன் பண்ணாதீங்க, ஆன் பண்ணிங்கன்னா கரண்ட் ஷாக் அடிச்சிடும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. எல்லாரும் ஊன்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தா நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி மனோஜ் வந்து பார்த்துட்டு இது என்ன ஆஃப் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆன் பண்ணி விட்டுறாரு. உள்ளுக்க விஜயா வந்து அப்பா இப்போ தான் கரண்ட்டே வந்திருக்கு, வேலை முடிஞ்சாட்டிருக்கு, நம்ம ஃபேன் போடலாம்னு சொல்லி ஃபேன் சுவிட்சில் போய் கை வைக்கிறாங்க. அவங்களுக்கு கரண்ட் ஷாக் அடிக்க ஆரம்பிச்சிருது. அடுத்து பார்த்தா பார்வதி வராங்க. பார்வதியை திறந்து பார்த்தா ரோகிணி வராங்க. ரோகிணியை திறந்து பார்த்தோம்னா சுருதி வராங்க. அடுத்து ரவி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக எல்லாத்தையும் ஒருத்தர் கை ஒருத்தர் பிடிச்சிட்டு எல்லாத்துக்கும் கரண்ட் அடிச்சிட்டு இருக்கு. இதை வந்து பார்த்தா மீனா பார்க்குறாங்க. மீனாக்கு முதல்ல ஒன்றும் புரியல, ஏன் இப்படி எல்லாம் அப்படி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு யோசனையோடு நின்றுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் ஏற்கனவே ப்ரொமோவில் காட்டினதுனால அவ்வளோ பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்னு வச்சுங்களேன், ஒரு மாதிரி நார்மலாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அடுத்து என்ன சூப்பரான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க, அது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக பேசலாம். அதாவது நம்ம மலேசியா மாமா வசமாக சிக்கிக்கிட்டாரு, அது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக பேசலாம். அடுத்து நாளைக்கான எபிசோட்லேயும் செம்மையாக ஃபன் கலாட்டா காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இப்போ தான் மீனா வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு விஜயா கையிலே ஓங்கி கட்டையை தூக்கி அடிச்சு விட்ருவாங்க. அதனால் நாளைக்கான எபிசோடு செம்ம காமெடியாக இருக்கும், பார்க்கலாம் அது சம்மந்தமாக. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.